அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் 10/6/2025 வைகாசி 27 செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 4:30 5:30. கெளரி நல்ல நேரம் காலை 10:30 11:30, மாலை 7:30 8:30. 10/6/2025. தாலி கயிறு மாற்றலாமா? கண்டிப்பாக மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம்? ஒரே ஒரு காரணம், உங்களுடைய மாங்கல்ய கயிறு அருந்து விழுந்தால் மட்டுமே இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 4:30 6. நண்பகல் 12 மணிக்கு மேல் மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.